வாழ்க்கை என்பார்கள். நாகசக்தி அம்மனை நம்புவோரை என்றும் கைவிடப்படுவதில்லை. நாகசக்தி அம்மா உலக நாயகி என்பதனால் இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர் அனைவருக்கும் ஒரே நாயகி. அம்மா நடத்திய அற்புதம். கொடைக்கானல் சேர்ந்த நூர் முகமது என்ற இஸ்லாமியருக்கு என்ன நடந்தது கேட்போம். ஓம் சக்தி. சொல்லுங்க ஐயா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் நூர் முகமது. நான் கொடைக்கானல்லேருந்து வரேன். லாட்ஜு, காட்டேஜ் எல்லாம் பல தொழில் பண்ணிக்கிருந்தேன். ரொம்ப கஷ்டமாகி போச்சு. சூழ்நிலை சரியில்லை. எதனால நஷ்டம் பலன்னு தெரில. இந்த சாமி வந்து ஃபேஸ்புக்கில் நான் எங்கேயும் போனது கிடையாது, எந்த கோயிலுக்கெல்லாம் போனது கிடையாது. ஒரு நம்பிக்கையில் ஃபேஸ்புக்கில் நோக்கும்போது பாபுஜி சாமி இது வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் பார்க்குறேன், வரணுமே அப்படின்னு சொல்லி கொடைக்கானல் வந்து கோயம்புத்தூர் வந்து தங்கிட்டு இங்கே நான் வந்து நேரடியாக கலந்துக்கிட்டேன். பாபுஜி பார்த்தோன்னே வந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். நீங்கள் வந்து பாருங்க பாய், ஒன்றும் நினைக்காதீங்க. நீ ரொம்ப அதாவது பஸ்ஸு கூட காசு இல்லை. இது உண்மை, நடந்தது உண்மை. அவ்வளோ வேதனை, மன துக்கத்தில் வந்தேன். என்னடா அப்படி நடக்க போகுது, நம்ம முஸ்லீமாக இருக்குமே, என்னடா அப்படி செய்ய போகிறோன்னு சொல்லி பாபுஜி வந்து பார்த்தேன். நீங்கள் நல்லபடியாக நடக்கும், நீங்கள் போய் பாருங்க, அம்மானை வணங்குங்க, நான் மனசார நம்புங்க, நான் அமையும், நல்லபடியாக போங்க அப்படின்னு சாமி சொன்னாங்க. வந்து ஆசிரமம் மட்டும் ஒரு பத்து நாள் ஒரு வாரம் சென்று பதினஞ்சு நாள் சென்று வந்து செவ்வாய்க்கிழமை பூஜையில் வந்து கலந்துக்கிட்டேன்.
அந்த ரத்தபலி பூஜையில் வந்தீங்களா?
ரத்த ரத்த பலி பூஜையில் வந்து கலந்துக்கிட்டேன். கடன் வந்து எவ்வளோ கடன் இருந்துச்சுன்னு என் மனைவிக்கு தெரியும், எனக்கு தெரியும். அவ்வளோ கடன், அவ்வளோ வட்டி, ஒரு ஐம்பது லட்ச ரூபா அறுபது லட்ச ரூபா கடன். காட்டேஜ் எல்லாம் போயிடுச்சு, லாட்ஜும் கை விட்டு போயிடுச்சு, எல்லாம் லீஸ் கட்டு தான் பண்ணுறேன். இப்போ இந்த சமீபம் ஒரு ஆறு ஏழு மாசத்துல வந்து பழைய சாமி வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன். கடன் வந்து மலை போல உள்ள கடன், அப்படியே படி பனி எப்படி அப்படியே இதாகும் அந்த மாதிரி தனி மாதிரி என் கடன் கரைஞ்சிக்கிட்டே இருக்கு. இது உண்மை. இந்த இந்த பவுடர் கொடுத்தாங்க சாமி. இதை வாங்கி காலையில் காலையிலையும் சாயந்தரத்துலையும் காலையில் காலையில் மஞ்சள் பொடி போட்டு லாட்ஜுக்கு வெளியில் தொளிக்க சொன்னாங்க. அது பசங்களை விட்டு நான் கரெக்டாக இது அந்த பூஜையில் வந்து கொடுப்பீங்களா சாமி, பவுடர் பூஜை பண்ணுறதுல சரி சாமி,
இது என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? அது விபூதி பஸ்பம்னு சொல்லுவாங்க. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்திரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது சமயத்தில் உள்ள நீர். இந்த விபூதியில மூலிகை விபூதி நூத்தி எட்டு மூலிகையும் இந்த காளி பூஜையில செய்யப்பட்ட உண்மையான சக்திகளும் இதில் இருக்குது. அந்த மூலிகை தான் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்துருக்குது. இன்னைக்கு கடனெல்லாம் ஓரளவு கட்டிட்டீங்களா?
கட்டிக்கிட்டே இருக்கு சாமி. ஐம்பது பர்சன்ட் கம்மியாக இருக்குது சாமி. இப்போ கிட்டத்தட்ட நான் இடம் கம்பத்தில் விற்கன்ட்டு வந்தேன்.
இப்போ ஒரு இடம் விற்கொண்டு வந்தீங்களே, அந்த இடம்
சாமி ஒரு பவுடர் கொடுத்தாங்க. அந்த பவுடர் கொண்டு போட்டுவிட்டு வர சொன்னாங்க. தூவி விட்டு வந்தேன். இடம் அந்த எனக்கு கொடுத்தவங்களே அந்த இடத்த வாங்கிக்கிட்டாங்க.
சரி
வாங்கி பணத்தை கொடுத்தாங்க. அதை வாங்கி கொஞ்சம் கடன்லாம் கட்டி இன்னைக்கு லாட்ஜ் நல்லபடியாக எப்படி என் லாட்ஜ் ரெண்டு லாட்ஜ் இருக்கு, ஒரு ஸ்ட்ராபெரி பேலஸ் வச்சு பண்ணிட்டு இருக்கேன். நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. சாமியோட அருள், அம்மாவோட ஆசீர்வாதம் போயிட்டு இருக்கு.
சரி. நாகசக்தியம்மன் பக்தர்கள்னு வந்து யார் கொடைக்கானல் உங்கள் ஹோட்டலுக்கு வந்தாலும் சரி, உங்கள் லாட்ஜுக்கு வந்தாலும் சரி, உங்களுக்கு கம்மி கொஞ்சம் ரேட்டுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க.
சரிங்க சாமி, சரிங்க சாமி, நல்லபடியாக பண்ணிடலாம் சாமி.
அதெல்லாம் ஸ்ட்ராபெரி ஹோட்டல் இல்லையா?
ஆமாம் சாமி, ஸ்ட்ராபெரி ஹோட்டல் அண்ணா சாலை பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அண்ணா சாலையில் ஸ்டேட் பேங்க்.
எந்த இடத்துல இருக்குது உங்கள் ஹோட்டலு? அண்ணா சாலையில் இருக்கிறீங்க.
ஆமாம் சாமி, ஹோட்டல் பேலஸ், அதுவும் அண்ணா சாலை ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் ஒட்டி இருக்கு சாமி.
அப்புறம் இன்னொரு ஹோட்டலு?
பஸ் ஸ்டாண்டு ஒட்டி தான் எல்லாமே ரெண்டு ஹோட்டல்.
சரி, ஓகே. ரெண்டு ஹோட்டல் இருக்குது.
ஆமாம் சாமி,
ரெண்டு ஹோட்டலுக்கு என்னோடய பக்தர்கள் வருவாங்க, கவலைப்பட வேண்டாம்.
சரி சாமி,
அதே நேரத்தில் சத்தியம் தர்மம் தான் ஜெயிக்கும்னு சொல்லுவாங்க.
அதான் உண்மைதான் சாமி, உண்மைதான் சாமி.
அதனால் காசு பணம் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து டொனேஷன் கொடுக்கொண்டு வந்தீங்க.
ஆமாம் சாமி,
இந்த இர ஒரு எவ்வளோ கொண்டு வந்தீங்க?
இருபத்தாயிரம் சாமி, ஐயாயிரம்.
இருபத்தி அதை என்ன பண்ண சொல்லிட்டேன், எதுக்கு வாங்க சொல்லிட்டேன்?
எதுக்குமே இல்லை. நீங்கள் கையிலலாம் என் கையில் கொடுக்காதீங்கப்பா. மா அந்த தவிடு புண்ணாக்கு அரிசி அன்னதானத்துக்கு பண்ணணும். என் கையில் காசு ஒன்றுமே வேணாம். அது உனக்கு ஒரு நன்மை கிடைக்கட்டும், உனக்கு ஒரு க இது பண்ணு.
சத்தியம், அதான் தர்மம் செய்ய தான் சொல்கிறேன். எல்லாத்தையும் தவிடு புண்ணாக்கு அரிசி வாங்கி போட சொல்கிறேன். அதுதான் உண்மையான சத்தியம். சத்தியமே ஜெயதே. ஓம் சக்தி.